அன்னாண்ட பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக்கொடுத்தாள் நற்ப மாலை பூமாலை சூடி சூடிக் கொடுத்தாளை சொல்லு சுடிக் கொடுத்த சுடொடியேன் தொல் பாவேன் பாடி அருளவல்ல பல்வழையா நாடி வெங்கடவர்க்கு என்னை விதியும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல் அன்னங்கள் நடைபயிலும் வயல்களை உடையது ஸ்ரீவில்லிபுத்தூர் அவ்வூரில் அவதரித்தவள் ஸ்ரீ ஆண்டாள் அவள் அருளி செய்த திருப்பாவை என்ற இந்தப் பாடல் தொகுப்பை இனிய இசையுடன் பாடி திருவரங்கநாதனுக்கு பாமாலை சூட்டினாள் நல்ல மணமிக்க மலர்களால் அமைந்த பூமாலையையும் திருவரங்கிற்குச் சூட்டி மகிழ்ந்தாள் அவள் சூடிக் கொடுத்த நாச்சியார் மட்டுமல்ல கொடுத்த பாடிக் நாச்சியாரும் கூட நாம் என்றும் அவள் புகழ் பாடுவோமாக சூடிக் கொடுத்தாள் என்று புகழ்பெற்ற ஆண்டாள் அன்னையே பழமையான பாவை நோன்பை திருப்பாவையனும் பாடல் நோன்பாகவே ஆக்கிய பல வளையல்களை அணிந்த கோதை பிராட்டியே எம் எம்பெருமானுக்கு என்னை வாழ்க்கைப்படுத்த வேண்டும் என்று நீ வேண்டியதை நாங்கள் என்றும் மீறாதிருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் கோதையே